அண்ணா எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்கண்ணே? 43. சரிங்க. 40,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. நல்ல தெளிவான கடை அண்ணே. அதாவது கோயிலுக்கு கொண்டு போறீங்க, கோயிலுக்கு நல்ல அம்சம், நல்ல சூப்பர். 40,000 ரூபானா அந்த இட மதிப்பு வருமா? இதுல இட மதிப்பு வரும். கவனிச்சு தான் வாங்கியிருக்கீங்க. பல்லுண்ணே? பல்லு 4 பல்லா? 4 பல்லு இவ்வளோ வளர்த்திருக்கா கடா? சரிங்கண்ணே. இது எப்போண்ணே உங்களுக்கு கோயில் கூட? இந்த வாரம் வெள்ளிக்கிழமை. சரிங்க சரிங்கண்ணே. சூப்பர். நல்ல தெளிவான கடாயாக பார்த்து எடுத்துருக்கீங்க. நல்ல முக லட்சணம். என்னண்ணே? சரிண்ணே. எப்படிண்ணே இது செலக்ட் பண்ணி வாங்கினதுக்கு காரணம் என்ன காரணம்?
இது ஆட்டுக்கு விரும்பி வாங்குவாங்க.
ஆட்டுக்கு விரும்பி வாங்குவாங்க. சரிங்கண்ணே.
நாட்டுக்கடா, மூலிக்கடா.
நாட்டுக்கடால மூலிக்கடா.
ஆமாம், லாபம்லாம் ஃபாஸ்ட்டாக இருக்குண்ணே.
சரிங்கண்ணே. இது அதாவது எத்தனை ஆட்டுக்கு ஒன்று போட்டுக்கலாம்?
அண்ணா 20 20 15 ஆடுக்கு போட்டுக்கலாம்ண்ணே.
15 ஆடு 20 ஆட்டுக்கு ஒன்று போட்டுக்கலாம் அண்ணே.
ஒன்று போட்டுக்கலாண்ணே.
சரிங்கண்ணே. இது ஆட்டில் மேஞ்ச கடாய் மாதிரி இருக்குது அப்படின்னு.
ஆமாண்ணே, இது ஆட்டுக்குள்ளே கிடந்த கடை தான், 15 ஆட்டில் கிடந்தது தான்.
ஆட்டுக்குள்ளே கடந்த கடாய் தான்.
ஆமாம்
சரிங்கண்ணே. இதை வந்து நம்ம ஒரு மதிப்பு, இது மதிப்புனா எப்படி, என்ன மதிப்புனா கணிச்சு வாங்கலாம்? நீங்கள் உங்களுக்கு தெரியும்.
அண்ணா, இது 27 ரூபா 28 ரூபா அந்த மாதிரி
27 ரூபா 28 ரூபா வரைக்கும் போகும். இந்த கலருக்காகண்ணே.
கலர் நல்ல கலருன்னு.
கலரு, இந்த மூடி காது என்ன ஸ்பெஷல்ண்ணே?
ஆடு இந்த மூலி ஆடு கூட கொஞ்சம் வேகமாக இருக்குண்ணே.
வேகம் கூட இருக்கும். சரிங்கண்ணே.
வேகம் கூட கொடி ஆட்டு தானே.
அப்படின்னா இது கொடியாடு ரகம் தான். சரிங்கண்ணே. இது இப்போ எத்தனை அடினே வரும்?
இது நெருக்கி 4.5 அடி இருக்கும்.
4 அடி நெருக்கி வந்துடும். கிட்டா பார்த்தீங்கன்னா சரியான அம்சம், நல்ல வேகமும் இருக்குது நீங்கள் சொல்கிற மாதிரி. என்னண்ணே? சரிங்கண்ணா. ஆட்டில் வந்து ஒரு 20 ஆட்டுலேருந்து 25 ஆடு வரைக்கும் விட்டுக்கலாம்.
15 20 ஆட்டுக்குள்ளே விட்டுக்கலாண்ணே.
15 20 ஆடு விட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க?
ஆமாம், அருப்புக்கோட்டை கொண்டு போகணும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்கண்ணே. என்ன மாதிரிண்ணே இந்த கடா?
இது வந்து ஆட்டுக்கான கடை
ஆட்டுக்கான கடா. எப்போண்ணே கொடுத்துருக்கீங்களா நீங்கள்?
கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. என்ன விலைன்னு சொல்லி முடிச்சிருக்கிறீங்க?
27 ரூபாய்க்கு கொடுத்து
27. எவ்வளோ சொன்னீங்க, எவ்வளோ குறைச்சிங்கண்ணே?
30 ரூபா சொன்னோம்னே.
30 ரூபா சொன்னீங்க.
அவங்க 25 ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணே.
சரிங்கண்ணே.
நான் 29 ரூபா ஃபைனல் சொன்னேன். 9 ரூபா சொன்னேன்.
29 சொன்னீங்க, இப்போ 27க்கு வாங்கிட்டாங்க.
அவங்க 27 ரூபாய்க்கு வாங்கி.
இது பல்லுண்ணே? அதுக்கு
சந்தை நேற்று சுமார் தானே இருந்துச்சு, இன்னைக்கு பரவாயில்ல. காலைல ரொம்ப சூட்டா இருக்கு.
கால் நல்லா சூட்டாக இருக்குது. நேற்று சுமாராக இருந்துச்சு, இன்றைக்கி நல்ல விற்பனை நடந்துட்டு இருக்கு. ஆனால் இது என்ன இட மதிப்பு வரும்?
இது எப்படி 30 கிலோ இருக்கு,
30 கிலோ வரும், உறுதியாக வரும். என்னண்ணே?
உயிரடைக்கு வரும்.
உயிர் எடைக்கு எடுத்து கொண்டு வந்தீங்களா இல்லை வாங்கி கொண்டு வந்தது தானா?
ஆமா, வியாபாரி தானே, வாங்கி தானே.
வியாபாரி தான். அதான் அண்ணன் உண்மையை சொல்லிட்டாப்புல, வியாபாரி தான், வாங்கி தான் கொண்டு வந்திருக்காப்புல. சூப்பர். ஆனால் இன்றைக்கி சந்தை நிலவரம் பரவாயில்லைங்கிறீங்க.
நல்லா இருக்கு கண்டிப்பா.
மக்கள் வந்தால் வாங்கலாம் அண்ணே. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. நாளைக்கு வாங்கியிருக்கீங்க 20,000 ரூபா. என்னண்ணே? 30,000 ரூபா. ஆடு வந்து செனை உண்டா? ரெண்டுமே செனை தான். எத்தனை மாதம் செனை சொல்லலாண்ணே? 4 மாதம் கிட்ட நெருங்கிடுச்சு. ஆடு ஈன்ற பருவம் வந்துட்டு. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ 30,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இந்த அமௌண்ட்டை எடுக்கணும் இந்த 30,000 ரூபா அப்படின்னா இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் இந்த ஆட்டுலேருந்து எடுக்கணும்னா? இன்னும் ஒரு 6 மாதம் ஆகும். குட்டியை போட்டு குட்டியை ஒழுங்காக வளர்க்கணும் என்னண்ணே? சரிங்க. சூப்பரான ஆடாதுக்கு நல்லா தெளிவாகவும் இருக்குது. ஏண்ணே திருவங்கடம் கொண்டு போகிறீங்க. பல்லு பார்த்தீங்களா?
இது 2 பல்லு, அது 6 பல்லு. இதோட பிள்ளை தான் இதா? இதோட பிள்ளை தான் இதுக்குன்னு நினைக்கிறீங்க. சண்டை போடாமல் ஒன்று போல இருக்குது. சரிங்கண்ணா, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா? சந்தை நிலவரம் கூட தான் இருக்குது. நீங்கள் எத்தனை ஆடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க? 2 ஆடு தான் அமைஞ்சிருக்கு. சரிங்கண்ணா, ஓகே. அதாவது வரத்து எப்படின்னு இருக்குது சந்தையில் இன்னைக்கு? சந்தை வரத்து நல்லா இருக்குது, ஆடு அதிகமாக வந்திருக்கு. ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணே. ம். இதோட சேர்த்து என்னெல்லாம் வந்துச்சு?
25 ரூபா சொன்னது.
25 சொன்னாங்க, 21.5.
21.5க்கு முடிச்சு.
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
ரெண்டுமே கிடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி. ஆடு பல்லு பார்த்தீங்களா?
பல்லு இலை பல்லு தான்.
பல்லு இளம் பல்லு தான். இது எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க இப்போ?
நாங்கள் இது மதுரை கொண்டு போகிறோம்.
மதுரை கொண்டு போகிறீங்க. மதுரைன்னா எப்படி கொண்டு போவீங்க? வண்டி டூ வீலரில் கொண்டு போயிடலாமா?
இல்லை, டூ வீலர்
அந்த மூணையும் சேர்த்து கொண்டு போயிடலாமா?
கொண்டு போயிடலாம்.
சரிங்கண்ணே. இப்போ குட்டி வந்து எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
என்ன ஒரு 1.5-2 மாதம் குட்டி. 1.5 மாதம் குட்டியா
1.5 மாதம் 2 மாதம் குட்டியாக தான் இருக்கும். இதுக்கு தடுப்பூசி அந்த பூச்சி மருந்து எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமாண்ணே?
இல்லை, நாட்டுக்குட்டிக்கு அந்த அளவுக்கு பராமரிப்பு இருக்காது, நல்லா இருக்கும்.
பராமரிப்பு தேவை இல்லை. இது எப்படி மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது உண்டா, கையறை வச்சு வளர்க்குறது உண்டா?
நம்ம வீட்டில் வளர்க்குற மாதிரி வீட்டில் வச்சு வளர்க்குறது.
வீட்டில் வச்சு வளர்க்குறீங்க. இந்த மாதிரி எத்தனை ஆடு வளர்க்குறீங்க நீங்கள்?
நாங்கள் வீட்டில் ஆசைக்காக வேண்டி வளர்க்குறோம்.
ஆசைக்காக ஒன்று வாங்கியிருக்கீங்க, ஒரு ஜோடி வாங்கியிருக்கீங்க.
ஆசைக்கு இந்த ஒரு ஜோடி மட்டும்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா இந்த ஆட்டுக்கு மதிப்பு எப்படி? நீங்கள் என்ன நினச்சி வந்தீங்க, எவ்வளோக்கு முடிஞ்சுது?
நம்ம இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. ஆனால் ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் ஆடு நல்ல இதாக இருந்துச்சு.
ரேட்டு கூடுதலாக இருக்குது, ஆனால் ஆடு வந்து நல்லா மனசுக்கு பிடிச்சிருக்கு, நல்லா வளர்த்து வச்சிருக்கு.
குட்டியை ரெண்டும் நல்லா வாலிப்பாக இருந்துச்சு.
ஓகே, ரொம்ப ஆசைக்கு வாங்கியாச்சு.
ஆசைக்கு வாங்கி.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. நம்ம நண்பர்களுக்கு யாருக்கும் போதா?
ஆமாம், இது வந்துக்கிட்டு அரியலூர் பக்கம் போகுதுண்ணே.
சரிங்கண்ணே. எப்படிண்ணே?
4 பல்லு கடாய், 4 பல்லு புளியம்பூர் கடாய், புளியம்பூர் கடாய் மாப்பிள்ளை கடாய் ஆட்டுக்காகும்.
4 பல்லா? 4 பல்லு புளியம்போர் கிடா. சரிங்கண்ணே. இப்போ எப்படி என்ன விலை அவங்க எதிர்பார்த்தாங்க, நீங்கள் என்ன விலை வாங்கியிருக்கீங்க?
ஆனால் 22 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு கடாய்.
22 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், 4 பல்லு பல்லு பிடிச்சி பார்த்துக்கலாம்.
4 பல்லு. சரிங்கண்ணே. பல்ல வேணாலும் பிடிச்சு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன அம்சம் இந்த கடாயில்? எத்தனை ஆட்டுக்கு போட்டுக்கலாம், என்ன மாதிரி?
இது ஒரு 30 கடை 30 ஆட்டுக்கு வச்சுக்கலாம்.
30 ஆட்டுக்கு வச்சுக்கலாம்.
ஆமாம், நல்லா இற வச்சாங்கன்னா 40 ஆட்டு 50 ஆட்டு கூட வச்சுக்கலாம்.
நல்ல இற வைக்கணும், நல்லா சூட்டி போயிருக்கு என்னண்ணே.
நல்லா சூட்டிப்பான கடாய், சூட்டிப்பா இருக்கு, தெளிவாக இருக்கு கடாய்.
சரிண்ணே. அப்படின்னா காட்டில் மேய்ஞ்ச கடாயா?
காட்டுல மேய்ச்ச கடாய் இது, ஆட்டுல மேய்றதுதான்.
ஆட்டில் மேயிற கிடையாது தான். எத்தனை ஆட்டில் கிடந்ததுண்ணே?
இது 25 ஆட்டா கிடந்தது.
25 ஆட்டில் கிடந்தது. நல்ல அந்த பொட்டு வந்து நல்லா ரவுண்ட் புளியும் போது நல்ல முக லட்சணம் இருக்கு என்னண்ணே.
ஆமா, இப்போ கொஞ்சம் மழை நல்லா முகமசமான கடை. ரெண்டு விதம் நல்லா ரெட்டை விதம் உள்ள கடை.
சரிங்கண்ணே.
ஆமா,
எப்படிண்ணே இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணே?
கரெக்டாக நல்லா விற்கும். கோயில் கூட சீசன்ல கடாய் நல்லா விற்கும்.
நல்ல விற்பனை நல்லா இருக்குது. சரிங்கண்ணே. ஆனால் இந்த கடை வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ வந்து உங்கள் நம்பர் கொடுக்க வாய்ப்புண்டா?
நம்பர் கொடுப்போம்ண்ணே.
சொல்லுங்கண்ணே.
93 61 54 78 06.
சரிங்கண்ணே. ஆ ஆ ஆ சரிங்கண்ணே. அண்ணா நம்ம சரிங்க அண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்க அண்ணே.
தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி பண்ணுவோம். சரிங்கண்ணே, சரிங்க. நல்ல கடை இது, ஆட்டுக்கு சூப்பர் கடை இது, குவாலிட்டியான கடை.
சரிங்க சரிங்க. ஆட்டுக்கு சூப்பர் கடை. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ உண்டாண்ணே. 3 மாதம் ஜனம் இருக்கும். என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்கண்ணே? 14 சொன்னதை 13க்கு வாங்கியாச்சு. 3 மாதம் செனை இருக்கும். அதாவது பால் சுருங்கிருச்சு என்னண்ணே. ஆனால் பல்லு 6 பல்லு ஆயிருச்சு. இன்னைக்கு நிலவரம் சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு அதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கடுசாக தான் இருக்குது. எத்தனை ஆடு வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இன்னும் ரெண்டு ஆடு பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் அதாவது சொல்லுங்க, இந்த ஆடுக்கு மேய்ச்சல் உண்டா இல்லை கையேற தானோ? மேய்ச்சல் தான். ஃபுல் மேய்ச்சல்ல தான் விட்டு வளர்க்க போறீங்க. ஆனால் அதாவது இந்த நல்ல கால் கணம் இருக்கு, நல்ல மடுக்கட்டு இருக்கு. இப்போ வந்து ரெண்டு குட்டி போடுன்னு இருக்காங்களா இல்லைன்னா மூணு குட்டி போடுன்னாங்களா? ரெண்டு குட்டி தான். ரெண்டு குட்டி உறுதியாக போட்டுரும். என்னண்ணே, எந்த ஊரில் கொண்டு போறீங்க?
நாகலாபுரம் பக்கத்தில்.
நாகலாபுரம் பக்கம். சரிங்க. அவன் மேய்ச்சல்ல தான் வச்சு வளர்க்க போறீங்க. சரி. ஆனால் போயிட்டு வந்து கை தீவனம் எதுவும் உண்டா? அரிசி வைப்பீங்க. சரிங்கண்ணே. இது வந்து பார்த்தீங்கன்னா போனோடனே தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்கணுமா? பூச்சி மருந்து மட்டும் கொடுக்கணும். சரிங்க. ரொம்ப சூப்பர். நல்ல கலரு. என்ன கலர்னு இது? செவலப்போர். சரிங்க, ரொம்ப நன்றி.
23 சொல்றேனே.
23 சொல்றீங்க. என்ன விலை வர கேட்குறாங்க?
19 வரைக்கும்.
19 வரை கேட்குறாங்க. என்ன விலை?
ஒரு 1000 ரூபா பக்கத்தில் நிக்கி.
1000 ரூபா, அதாவது 20 ரூபான்னா கொடுத்தலாம்னு நினைக்கிறீங்களா?
20 ரூபா கொடுத்துடலாம்.
என்ன இட மதிப்புன்னு உழுவும் இது?
ஒரு 26 ரூபா
26 கிலோ வரும். ஆனால் கறி மதிப்பு சொல்றீங்களா உயிரிடை சொல்றீங்களா?
கரிமதி.
கறி மதிப்பு சொல்றீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்ல முகலட்சணமான கிடையாது. யாரும் கோயிலுக்கு கேட்டாங்கன்னு நல்லா இருக்கும். நானே கோயிலுக்கு கேட்டால் விரும்பி வாங்கிட்டு போவாங்க. எந்த ஊர்ல நீங்க வந்துருக்கிறீங்க?
இங்கே தானே, கோயில்பட்டி தானே.
கோயில்பட்டி தான். அதாவது சூப்பர் குட்டியாக கொண்டு வந்திருக்கேன். இது வளர்த்ததா இல்லை வாங்கி தான் கொண்டு வந்திருக்கீங்களா? வளர்த்து கொண்டு வந்திருக்கிறீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ, ஒன்று வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
இது எப்படி கோயிலுக்கா வளர்ப்புக்கா?
எல்லாமே கோயில் கூட, கோயில் கூட பேஸ் பண்ணி தான்.
கோயில் கொடையை முன்னிட்டு வாங்கியிருக்கீங்க, பேஸ் பண்ணி தான் வாங்கியிருக்கீங்க. எப்படி வாங்கி மறுவாழ விற்கிறதுக்கா இல்லை நீங்கள் உங்கள் மொத்தம் சொந்த யூஸுக்காக?
இல்லை இல்லை, நாங்கள் சொந்த யூஸ். ஆமாம் ஆமாம்.
அந்த பெரிய கடை என்ன விலைன்னா வந்துச்சு?
அது 31.
31. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ கம்மி பண்ணாங்க?
அவங்க 45 சொன்னாங்க.
45 சொன்னாங்க.
45லேருந்து 31 வந்துருவோம்.
சரிங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
நாங்குநேரி பக்கம் சூரங்குடி.
நாங்குநேரி பக்கம் சூரங்குடியிலேருந்து வந்திருக்கீங்க. ஆனால் சூரங்குடியிலேருந்து வந்திருக்கீங்க. இது சொந்த வண்டியா?
வாடகை வண்டி.
வாடகை வண்டி தான். செலவு எவ்வளோ வந்துச்சு உங்களுக்கு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு?
அங்கேருந்து வர்றதுக்கு 4000 ரூபா செலவு.
4000 ரூபா செலவு வந்துச்சு.
வண்டி செலவு 4000, அது போக சாப்பாடு சௌகரியங்கள் வேறு.
ஆ, ஓகேங்க, அது தனியாக அதுக்கு.
ஆமாம்
அதுக்கப்புறம் இந்த குட்டிகளை இப்போ நம்ம அங்கேருந்து அங்கே நிறைய சந்தையை கிராஸ் பண்ணியே வந்துருக்கிறீங்க. அங்கே வந்து இங்கே வந்தது உங்களுக்கு திருப்தி கிடச்சிருக்கா?
ஆமாம். அங்கே இந்த ரகம் வந்து எட்டயபுரம் சந்தையில் தான் கிடைக்கும்.
இந்த ரகம் இது எப்படின்னா நம்ம இட மதிப்பு எப்படின்னா இருக்கும்?
ஆமாம்.
நம்ம நினைக்கிற நாட்டுக்குட்டியோட இதில் இட மதிப்பு கூட வருமோ?
இல்லை, இடமதிப்பு இல்லை, அதோட தோரணை.
ஆ, ஓ, கோயிலுக்குங்கிறதுனால தோரணை பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், ஹைட்டு.
ஓ, ஹைட்டு நெட்டு உயரம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ அக்கா, மொத்தம் எத்தனை கடை வாங்கியிருக்கிறீங்க? மொத்தம் 4 கடை வாங்கியிருக்கீங்க. இந்த கருங்கடை என்ன விலை வந்துச்சு? 16,000 ரூபா. இந்த கடை 17,500. இந்த கடாண்ணே 17. அதாவது இந்த கருங்கடா மட்டும் கொஞ்சம் ரேட்டு கூட. அதாவது கிடா சின்ன கடாயாக இருந்தாலும் ரேட்டு கரெக்டு. ஆ, இந்த சுத்த கருப்புங்கிறதுனாலயா? இதில் எந்த ஊருக்கா கொண்டு போகிறீங்க? கோயிலுக்கு கொண்டு போகிறீங்க. கோயிலுக்கு கோயில் பெட்டிக்கா? கோயில் பெட்டி. இப்போ எப்போ கோயில் கொண்டு போவீங்க? வளர்த்து கொண்டு போவீங்களா உடனே கோயில் கொண்டு போவீங்களா?
செவ்வாய்க்கிழமை.
இந்த வர்ற செவ்வாய்க்கிழமை கொண்டு போக போறீங்க. நீ சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு? சந்தை நிலவரம் எப்படிக்கா இருக்கு? தெரியாது. சரிக்கா. இருக்கீங்க 26? எல்லாமே உங்க குட்டி தானா? எந்த ஊர் கொண்டு போறீங்க? புதுக்கோட்டை. உங்க பேரு? தம்பி, இது எல்லாம் பொட்டை குட்டியா கிடா குட்டியா? பொட்டை குட்டியும் கிடக்கு, கிடா குட்டியும் கிடக்கு. இதெல்லாம் வளர்ப்புக்கா விற்பனைக்கா? வளர்க்கையும் செய்வீங்க, விற்பனையும் பண்ணுவீங்களா அப்பனா? தம்பி, இப்போ வந்து குட்டிகள் கொண்டு போகணுன்னு இதெல்லாம் எப்படி ஆட்டுக்கு பால் எதுவும் கொடுக்கணுமா? எப்படி பால் வேண்டாமா? இறக்கடிக்கிற குட்டி தானோ? மேயும். இப்போ இந்த மாதிரி குட்டியை வந்து வளர்க்கணும்னா என்ன மாதிரி தீவனம் வைப்பீங்க நீங்கள் வீட்டில் கொண்டு? ஆட்டு தீவனம் இருக்கு. ஆ, சோளம் கம்பு இதெல்லாம் கலந்து வைக்கிறீங்க. இப்போ வந்து இதில் பொட்டை குட்டியும் இருக்குது, கிடா குட்டியும் இருக்குது. மொத்தம் 27 குட்டி, உள்ளேயும் குட்டி வச்சிருக்கிறீங்க. இப்போ இந்த குட்டிலாம் இது சொந்த வண்டியா உங்களுக்கு? சொந்த வண்டி தானா? சொந்த வண்டியிலே வந்திருக்கீங்க. சரி, ரொம்ப நன்றி. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? 15,000 ரூபா. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? 15 சொன்னாங்களா? 17 சொன்னாங்க, 15க்கு வாங்கியாச்சு. இது கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படியா? கோயிலுக்கு. எந்த ஊரையா கொண்டு போகிறீங்க? விளாத்துக்குளம் கொண்டு போகிறீங்க. சரிங்க, சூப்பர். என்னண்ணே நல்ல கலரு. ஆனால் இது என்ன விலை சொன்னீங்க, எவ்வளோ வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க? 24 சொன்னீங்க, 20 ரூபா வரைக்கும் கேட்காங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினச்சிருக்கீங்க? கூட 1000 ரூபா வந்தால் கூட கொடுத்தலாம். 21னா கொடுத்தலாம் அண்ணே. நல்ல கலரு, புளியம்போர் என்னண்ணே. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன விலை சொன்னா, இப்போ 24 சொல்லி 21 கொடுத்துவேன் இருக்கீங்க. இப்போ 20 ரூபா வரைக்கும் கேட்காங்களா?
ஆமாம், 20 ரூபா வரைக்கும் கேட்காங்க.
சரிங்கண்ணே. இப்போ எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க? ஆ, பக்கத்து ஊர் தான். எப்படிண்ணே என்ன கலர் இது? நல்ல புளியம்போரு. காய் அடிச்சதா காய் அடிக்காததா? காய் அடிச்ச கிடையாது. கோயிலுக்கு ஆகும் அண்ணே, கோயிலுக்கு ஆகும். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ, நீங்கண்ணே மொத்தம் எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க? 7. ஏழுமே கிடாதானா? ஏழுமே கிடாதான். ஒவ்வொன்றும் என்னென்ன விலை வந்துச்சுண்ணே? ஒரு குட்டி 8000 ரூபா கரையும் வந்துட்டு கொஞ்சம் நல்லா பெருசாக நெட்டு உயரமாக இருக்குது. ஆனால் இப்போ நம்ம என்ன விலை நீங்கள் இது பண்ணீங்க, எவ்வளோ வந்துச்சு, எப்படி எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க, எவ்வளோக்கு விலைக்கு வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க?
நாங்கள் 10 ரூபாய்க்கு மாதிரி வாங்கணும் வந்தோம்.
சரிங்கண்ணே. இப்போ ஒரு குட்டி 8 ரூபாய்க்கு வாங்க ஆரம்பிச்சாச்சு. சரிங்க. இப்போ வந்து இதெல்லாம் எப்படிண்ணே, எத்தனை நாள் வளர்ப்பு?
இது ஒரு 3 மாதம் வளர்ப்போம்.
3 மாதம் வளர்ப்பீங்க. சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி. விற்பனை கொண்டு வந்திருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்க. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
17 ரூபா சொன்னாங்க.
17 சொன்னாங்க. எவ்வளோண்ணே வாங்கியிருக்கு?
15 ரூபா வாங்கியிருக்கேன்.
15,000 ரூபான்னு வாங்கியாச்சு. இது கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே? நல்ல கலர் என்னென்ன ஆட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா இது பல்லு பல்லு 4 பல்லு.
பல்லு 4.
தலையீத்தானே?
ஆமாம், தலை.
தலையீத்து தான். ஆனால் இப்போ 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. இந்த கிடா குட்டின்னு எவ்வளோ நாளில் நல்லா தெளிச்சியாக உண்டாகும்?
அது ஒரு 3 மாதம் ஆகும்.
3 மாதம் ஆகும். இப்போ ஆட்டில் பால் குடிக்கு இன்னும் 3 மாதம் ஆகிட்டா நல்லா உண்டாயிரும். நல்ல விலைக்கு போகும். என்ன மறு விலைக்கு போனாலும் நல்லா போகும். இப்போ நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்க?
சுப்பிரமணியத்துல வந்திருக்கோம்.
சரிங்கண்ணே. இப்போ எப்படி சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
கூட தான். இங்கே நிலவரம் கொஞ்சம் கூட தான் இருக்குது என்னண்ணே, அனுசரித்து வாங்க முடியல. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி. நல்ல தெளிவான ஆடாக பார்த்து வாங்கிட்டே அதில் ஒரு திருப்தி இருக்குது என்னண்ணே. சரிங்கண்ணே.